தேதி பதினாலு ஆக பத்து நாள் முடிஞ்சு போச்சு இந்த நிச்சயம் இருப்பது எத்தனை நாள் என்பது உங்களுக்கு தெரியும் ஆகவே அந்த பாரத்தை நான் வாங்கி பார்க்குற போது நமக்கு பெரிய குழப்பமே வருது தலை சுத்துவது ஆக தமிழ்நாடு இன்னைக்கு அது வெறுத்து புலம்பிக்கிட்டு இருக்கு ஏற்கனவே மேற்கு வங்கத்துல அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அவளை தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அதே போல் கேரளாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுங்கட்சி மட்டும் இல்லாம இருக்கு ஒரு எதிர்கட்சியும் ஒன்று சேர்ந்து அவங்களும் போராட்டத்தை நடத்தி சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டு அவங்களும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி ஒன்று இருக்குது அது எதிர்கட்சியாக இல்லை ஆக இப்படியே போயிட்டு இருந்தால் அவங்க எதிர்கட்சியாக மட்டும் இல்லை உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதாவது தங்களுடைய கட்சியை டெல்லியில் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த எஸ்ஏஆர் ஆதரிக்கிற அவங்க போட்டிருக்க கண்டிஷன் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் அவங்க அடமானம் வச்சிருக்கிறாங்க அதை ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க கூச்சமே இல்லாமல் எதிர்ப்பு தெரிவித்து எல்லா கட்சியிலும் உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம் ஆனா இங்க எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதை ஆதரிச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிற வெட்கக்கேடு இன்றைக்கு நாட்டு நடந்துட்டு இருக்கு மக்களை சந்திக்க அவங்களுக்கு தெம்பு இல்லை அதனாலதான் இந்த குறுக்கு வழிய நாடி இருக்கிறாங்க ஆக இப்படிப்பட்ட நிலையில எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்பும்போது தொகுதியை முழுக்க ஒரு பூத் பூத்து விடாமல் சுற்றி சூழணும் அந்த கணக்கெட்டு படிவங்களில் இறப்ப மக்களுக்கு நாமெல்லாம் உதவியாக இருக்கணும் தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்கக்கூடிய பிஎல்ஓக்கும் மக்களுக்கும் இடையில் நம்ம பிஎல்ஏ டூ தான் துணை நிற்கணும் உதவி பண்ணணும் ஆலோசனைகளை வழங்கணும் அதை பூர்த்தி செய்வதற்கான எல்லா வகையிலும் நீங்கள் துணை நிற்கணும் என்று நான் உங்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் குளத்துள்ள வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட வெற்றிதான் அவர் எந்த சந்தேகமும் இல்லை